Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கருஞ்சீரகம் தாங்க வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கருஞ்சீரகம் ரொம்ப ரொம்ப அதிக மருத்துவ குணங்கள் கொண்டது. இந்த கருஞ்சீரகத்தை ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நல்லா இடிச்சோ அல்லது மிக்சியில் போட்டு மொத்தமாக அரைச்சி வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வெந்நீரில், அதாவது தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வெது வெதுப்பான சூட்டில் இருக்கக்கூடிய நீரை நீங்கள் தேன் கலந்து பருகிட்டு வந்தீங்கன்னா, குறிப்பாக காலை நேரத்தில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய சிறுநீர் கற்கள் ரொம்ப சீக்கிரமாகவே வெளியேறுங்க. அதே மாதிரி பித்தப்பை கற்களையும் கரைக்கக்கூடியது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி சளி பிடிக்கும். இந்த தொந்தரவு இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இதை ஒரு வாரம் நீங்கள் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா சளி தொந்தரவு முழுமையாக சரியாகும். அதே மாதிரி குளிர் காய்ச்சல், குறட்டை இந்த மாதிரி பிரச்சனைகளையும் முழுமையாக சரியாக்கும். மேலும் இந்த கருஞ்சீரகம் நம்மளுடைய ரத்த ஓட்டத்தை சீராக செலுத்தக்கூடியது அத்தனை உறுப்புகளுக்கும். அதே மாதிரி ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடிய ஆற்றலும் இதில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. மேலும் நம்ம ஆயுள் காலத்தையே ரொம்ப ரொம்ப அதிகரிக்குன்னு சொல்லி சித்தர்களுடைய குறிப்பில் இருக்குது. ஆண்மை மருத்துவம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கருஞ்சீரகத்தை நல்லா இடித்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா தூள் பவுடர் மாதிரி அரைச்சி கூட தூள் எடுத்து அதோட நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நீங்கள் உங்களுடைய ஆண்குறியில் தடவுங்க. அப்படி இல்லைன்னா நல்லா இந்த எண்ணெயை சூடுபடுத்தி வடிகட்டி வச்சுக்கிட்டு கூட கண்ணாடி பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லியும் உங்களுடைய ஆண்குறியில் தடவுனீங்கன்னா ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகள் ரொம்ப பலமாகும். அதே மாதிரி ஆண்குறியில் இருக்கக்கூடிய அந்த தசைகளுக்கும் அதிக பலம் என்பது ஏற்பட்டு ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே ஆண்குறியின் அந்த பலமும் ஆண்குறியின் அந்த நீளமும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதனால் கட்டாயம் எடுத்துக்காங்க. நூறு பர்சன்ட் ஆண்குறியை பெருசாக்க முடியும்.